அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, நண்பர்களே, தோழர்களே, ஜனநாயக சக்திகளே, திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக்க அனுமதியோம் அப்படிங்கிற தலைப்புல கருத்தரங்கம் நடத்த இருக்கிறோம். இந்த கருத்தரங்கத்தினுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறதையும் இது பற்றி வந்து விரிவாக நம்ம பேச வேண்டியது இருக்கு. அதற்கு முன்னால் பொதுவாக வந்து இன்னைக்கு ஒரு Tamilnadu மக்களிடம் ஒரு கருத்து இருக்கு. அதாவது திருப்பரங்குன்றத்தை வந்து அயோத்தியா வந்து மாத்திடுவாங்களா, இல்லை உண்மையிலே வந்து இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்து முன்னணி கும்பல் ஒரு கலவரத்தை இங்கு நடத்தி விடுவார்களா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள், சந்தேகங்கள், இல்லை வந்து இப்படிப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் வந்து மக்கள் மத்தியில் இருக்கு அப்படிங்கிறது தான். ஆனால் நாம் உண்மையில் ஒரு விஷயத்தை வந்து தெளிவாக பரிசீலிக்க வேண்டியது இருக்கு. இன்னைக்கு இந்த இந்து முன்னணி பிஜேபி கும்பலும் அதிகார வர்க்கமும் பல்வேறு வகைகளில் Tamilnadu டில் ஒரு கலவரத்தை நடத்த திட்டமிடுகிறார்கள். அதை நாம் அனுமதித்தோம் என்றால் உண்மையில் இதை நோக்கி போகும் அப்படிங்கிற ஒரு உண்மையை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கு. அந்த அடிப்படையிலிருந்து தான் இதை நம்ம தொடங்க வேண்டியது இருக்கு. அப்ப இவர்களை நாம் முதலில் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், என்ன நடந்து கொண்டிருக்கிறதுங்கிறத புரிந்து கொள்வதன் மூலமாக இந்த கும்பலை வந்து முறியடிக்கக்கூடிய வேலைகளில் நாம் இறங்க வேண்டிய தேவையும் அவசியமும் இருக்கு அப்படிங்கிறதான் பதிவு செய்ய வேண்டியது இருக்கு. அதாவது வந்து கடந்த இருபத்தி நான்காம் தேதி, அதாவது வந்து ஜூன் இருபத்தி நான்கில் ஒரு தீர்ப்பு வந்தது. அதாவது வந்து இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு, நீதிபதி நிசாபானு மற்றும் நீதிபதி ஸ்ரீமதி ஆகிய இருவர் அடங்கிய அமர்வு ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க திருப்பரங்குன்றம் விவகாரத்தில். அந்த தீர்ப்புல வந்து முக்கியமா அந்த தீர்ப்பு வந்து எதற்காக கொடுக்கப்பட்டதுன்னா, திருப்பரங்குன்றம் சம்பந்தமாக ஆறு வழக்குகளை வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார்கள். அதில் ஒரு மிக முக்கியமாக இரண்டு மூன்று வழக்குகள் என்ன அப்படின்னா, திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தர்காவில் ஆடு கோழி பலியிடக்கூடாது, அந்த உரிமை வந்து இல்லவே இல்லை, அது வந்து நிறுத்தப்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு. இன்னொன்று, பள்ளிவாசலுக்கு சொந்தமான நெல்லித்தோப்பு அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தொழுகை வந்து நடக்க நடத்தக்கூடாது. இப்படி வந்து மிக முக்கியமான வழக்குகள். அப்ப இந்த மிக முக்கியமான வழக்குகள்ல இரண்டு நீதிபதிகள் சொன்ன தீர்ப்பும் மாறுபட்ட தீர்ப்பா வந்து இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த தீர்ப்பை வந்து அடுத்த கட்டமா வந்து மூன்றாவது நீதிபதி வந்து அதை விசாரிக்கணும், விசாரிச்சு வந்து அதுல வந்து எது சரின்னு வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி மூன்றாவது நீதிபதிகளுக்கு வந்து நீதிபதிக்கு வந்து மாற்றி இருக்கிறார்கள். அந்த நீதிமன்ற விசாரணை, நீதிபதியோட விசாரணை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதம் வந்து இருபத்தெட்டாம் தேதி வந்து ஆரம்பிக்க, ஜூலை இருபத்தெட்டுல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த தீர்ப்புல என்ன சொன்னாங்க, என்ன நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டியது இருக்கு அப்படிங்கிறதான் இந்த விஷயத்துல உள்ள முக்கியமான விஷயம். அதுக்கு முன்னாடி இந்த இந்து முன்னணியினுடைய பிஜேபி கும்பலினுடைய சதி திட்டம் வேலைகள் எங்க இருந்து ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. குறிப்பா வந்து சிக்கந்தர் தர்காவில் மேல வந்து ஆடு கோழி வெட்டக்கூடிய மரபிற்கு எதிராக தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா இந்து முன்னணி பிஜேபி கும்பல், அதாவது திருப்பரங்குன்ற மலை வந்து புனித மலை, அங்க வந்து ஆடு கோழி வெட்டுற மரபெல்லாம் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை கிளப்பி கொண்டிருக்கிறார்கள். அதை வந்து போன டிசம்பர் கடைசியிலிருந்து ஆரம்பித்தார்கள், ஜனவரியில் செய்தார்கள். பிப்ரவரியில் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை வந்து பழங்கானத்தம் பகுதியில் வந்து நடத்துறதுக்கு திட்டமிட்டு அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து குறிப்பா வந்து கொக்கரித்தார்கள். அதாவது இந்த நாங்கள் வந்து திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றுவோம், அதாவது தர்காவை வந்து அகற்றுவோம் அப்படின்னு சொல்லி வந்து கொக்கரித்தார்கள். அதை நம்ம வந்து கண் முன்னாடி வந்து பார்த்தோம். இப்போ அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆஹ் திருப்பரங்குன்ற மக்கள் தங்கள் ஒற்றுமையை நிலைநாட்டினார்கள். முக்கியமா வந்து ஆடு கோழி பலியிட்ட மரபு அப்படிங்கிறா தர்கால காலங்காலமா இருந்திருக்கு, நாங்களே போய் சாப்பிட்ருக்கோம், இந்துக்கள் சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்து முன்னணி பிஜேபி கும்பலினுடைய முகத்திரையை வந்து கிழித்தார்கள். நாங்கள் ஒற்றுமையோட தான் இருக்கிறோம், வெளியில இருந்து வந்திருக்கிற இந்த மாதிரி யாரோ சிலர் தான் வந்து பிரச்சனையை தூண்டுகிறார்கள் அப்படின்றதை வெளியில வந்து அம்பலப்படுத்தினாங்க. அதோட விளைவா இந்த இந்து முன்னணி பிஜேபி கும்பலுக்கு ஒரு மிகப்பெரிய அடி விழுந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எமது மக்கள் அதிகார கழகம், மக்கள் கலை இலக்கிய கழகம், இது போன்ற வந்து பல்வேறு ஜனநாயக சக்திகளும், மதுரையில் உள்ள பல்வேறு ஜனநாயக சக்திகளும் தொடர்ந்து வந்து இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்து முன்னணி கும்பலுக்கு எதிரான பிரச்சாரங்களை தொடர்ச்சியா வந்து கட்டமைச்சோம். ஏன்னா வந்து மக்களினுடைய ஒற்றுமையை வந்து சிதைத்து இந்த கலவரத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் அடையக்கூடிய வேலையை திட்டமிட்டு இருந்தார்கள். அதை தான் நம்ம பார்த்தோம். அதான் எச் ராஜா வந்து முழங்கினாரு. அதாவது வந்து இந்த இந்த திருப்பரங்குன்ற பிரச்சனை வந்து அடுத்து சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும், சட்டமன்ற தேர்தலில் அடுத்து பிஜேபி தான் ஆட்சிக்கு வரும் இப்படிங்கிற அளவுக்கு அதை கொண்டு போனார். அந்த அளவுக்கு வந்து ஒரு கலவரத்தின் மீது அவர்களுக்கு நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமான விஷயம். கலவரத்தை ஏற்படுத்தி Tamilnadu முழுவதும் தனக்கான ஒரு அடித்தளத்தை உருவாக்கி கொண்டு ஆட்சியையும் பிடித்து விடலாம் அப்படிங்கிறதை வந்து ஒரு ஒரு விஷயத்தை வந்து செய்து செய்கிறார்கள். ஏன்னா வட மாநிலங்களில் இதைத்தான் செய்துள்ளார்கள். இதை வந்து அறுவடை பண்ணியிருக்காங்க. சரியா வந்து பாத்தீங்கன்னா அங்க கலவரத்தை நடத்தியிருக்காங்க, மக்களை வந்து கொன்றிருக்கிறாங்க, அங்க வந்து ஆட்சியும் பிடிச்சிருக்கிறாங்க, தங்களோட அடித்தளத்தை விரிவுபடுத்தியிருக்கிறாங்க, எல்லாமே நடந்திருக்கு. அப்ப அதே ஒரு விஷயத்தை தமிழ்நாட்டிலும் நடத்த வேண்டும் அப்படிங்கிறது இந்த கும்பலினுடைய தெளிவான திட்டம். அப்ப இது வந்து ஒரு பக்கம் மக்கள் பலமான அடி கொடுத்த பிறகு இவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், இனிமே நம்ம வந்து இந்த வழியில போக முடியாது, வேற வழியில போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பக்தி முருகனை நோக்கி எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழைத்து முருக பக்தர்கள் மாநாடுன்னு சொல்லி அழைச்சாங்க. உண்மையிலேயே வந்து தமிழ்நாட்டில் நிறைய முருக பக்தர்கள் இருக்கிறாங்க. அவங்கள எப்படியாவது வந்து அறுபடை வீடு இதெல்லாம் வந்து காமிச்சு முருக பக்தர்களை எல்லாம் வந்து தன் பக்கம் திரட்டி கொண்டு எப்படியாவது கலவரத்தை நடத்தலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்தார்கள். அதுவும் மிகப்பெரிய தோல்வியில் ஃபிளாப்பில் முடிந்தது. ஏன்னா வந்து அது கலவரத்திற்கான மாநாடு எப்படி வந்து போலியான மாநாடு அப்படின்னு சொல்லி நம்ம அம்பலப்படுத்தினது அப்படிங்கிறதும், அந்த மாநாட்டில் போடப்பட்ட தீர்மானங்கள் அனைத்தும் அப்படிங்கிறதும் எல்லாமே கலவரத்துக்கான ஏற்பாடுங்கிறதையும் தெளிவா வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த மாநாட்டிற்காக அவர்கள் வெளியிட்ட பிரசுரங்கள் அனைத்தும் கலவரத்தை தூண்டும் விதமாகவும் கலவரத்திற்கான ஏற்பாடு அப்படிங்கிறதையும் வந்து மக்கள் தெளிவா வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ வந்து ஏதோ பக்தர்கள்னு சொல்லி கூட அவர்களால் பெரிய அளவில் அணிதிரட்ட முடியவில்லை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அடி விழுந்துச்சு.
பக்தி அப்படின்னு சொல்லி வேஷம் போட்டு வர வேண்டிய ஒரு நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டார்கள் அப்படிங்கிறது தான். அப்ப இவ்வளவு பெரிய தோல்வியில் முடிந்த பிறகு இவர்கள் அடுத்து என்ன செய்வார்கள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம், ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து முன்னாடி நிக்குது நம்மளுக்கு. அதாவது வந்து இந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் ஒரு மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டு மதுரை மக்களே வந்து புறக்கணித்த இந்த முருக பக்தர் மாநாட்டில் சில தீர்மானங்களும் போட்டாங்க. அந்த தீர்மானங்களில் வந்து என்ன செய்றாங்கன்னா, அடுத்து வந்து நாங்க மலை உச்சியில வந்து கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லி வந்து பேசினாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா தீர்மானம் போட்டிருக்காங்க. அடுத்து வந்து கார்த்திகை தீபம் ஏற்றுறது எங்கன்னு பாத்தீங்கன்னா மசூதி இருக்கிற இடத்துல பக்கத்துலதான் வந்து கார்த்திகை தீபம் ஏற்றுறோம். அப்ப இதை வச்சு கலவரம் நடத்துவதற்கு திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் மசூதி மேல போய் கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடாதுன்ற தீர்ப்பு இருக்கு. ஏன்னா கலவரத்தை இவர்கள் திட்டமிட்டே நடத்துவார்கள், அதனால் அங்க போகக்கூடாதுன்னு சொல்லியே தீர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல வழங்கப்பட்டிருக்கு. ஆனா அதை மீறி இவர்கள் வந்து அடுத்த கட்டமா வந்து போறதுக்கு வந்து தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்னொரு பக்கம் மக்கள் மத்தியில் ஒரு பக்கம் எடுபடலை, மக்கள் மத்தியில பெரிய அடி தோல்வி, இன்னொரு பக்கம் வந்து எப்படியாவது இதை என்னதான் செய்யணும், கலவரத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தோட நீதிமன்றத்திலும் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதான். அப்ப இந்த நீதிமன்ற விசாரணை, இந்த வழக்கு விசாரணை எப்போ முடிஞ்சிச்சு அப்படின்னா வந்து மார்ச் இருபத்தி நான்காம் தேதியே முடிஞ்சிருச்சு. அப்போ மார்ச் இருபத்தி நான்காம் தேதியே முடிஞ்ச ஒரு விசாரணை உடனே தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கணும் அப்படிங்கிறதான். ஜூன் முதல் வாரத்துல இருந்து தான் கோர்ட் வந்து திறக்கிறாங்க, உடனே தீர்ப்பு அப்ப கூட வந்து சொல்லப்பட்டிருக்கலாம். ஆனா என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, முருக பக்தர்கள் மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டு நாள்ல தீர்ப்பு சொல்றாங்க. அப்ப இதன் மூலமாக இந்த முருக பக்தர் மாநாட்டு மூலமா மக்கள் மத்தியில ஒரு பக்தி மயத்தை உருவாக்கி, அப்ப நம்ம இப்படி ஒரு போலியான ஒரு தீர்ப்பை சொன்னோம் அப்படின்னா அது வந்து மக்கள் மத்தியில வந்து எடுபடும், அதை வச்சு நம்ம கலவரத்தை நோக்கத்தை வந்து அடுத்த கட்டமா எடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிறதான் இவர்களோட திட்டம். இப்ப அந்த அடிப்படையில் நீதிமன்றமே வந்து இன்னைக்கு வந்து இந்த முருக பக்தர்கள் மாநாடு அப்படிங்கிற பேர்ல நடந்த இந்த தீர்மானங்களுக்கும் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தீர்ப்பு வர்றதுக்கும் இதெல்லாம் வந்து இந்த விஷயத்தோட ஒற்றி நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிறதான். இது ஏன்னு வந்து கேள்வி எழுப்ப வேண்டியது இருக்கு. முன்னாடியே தீர்ப்பு சொல்லாம ஏன் இந்த முருக பக்தர்கள் மாநாடு முடிந்த பிறகு இந்த தீர்ப்பை சொல்கிறார்கள் அப்படின்னு. அப்படியும் இந்த நீதிபதி நிசாபானு ஸ்ரீமதி வழங்கிய தீர்ப்பில் நீதிபதி நிசாபானு அவர்கள் வந்து பல விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து ஆதரவா வந்து மத நல்லிணக்க மரபிற்கு ஒற்றுமைக்கு ஆதரவா பல வகையில வந்து தீர்ப்புகள் சொல்லிட்டாங்க. இந்த மாறுபட்ட தீர்ப்பு என்ற அடிப்படையில் நீதிபதி ஸ்ரீமதி அவர்கள் சொன்ன தீர்ப்பு அப்படிங்கிறது இந்து முன்னணியினுடைய தீர்ப்பு அப்படிங்கிறதான். இந்து முன்னணியினுடைய தீர்மானங்களில் இயற்றப்பட்ட விஷயங்கள் தான் தீர்ப்புகளாக வந்திருக்கு. முக்கியமா ஸ்ரீமதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆடு கோழி பலியிட்டதற்கான என்ன எவிடன்ஸ் வச்சிருக்கீங்க, அங்க எவிடன்ஸே இல்லை அப்படின்னு சொல்லி வந்து பேசுறாங்க. உண்மையில் பரமசிவம் அப்படிங்கிற ஒரு நபர், அவர் தான் வந்து ஐம்பது வருடங்களுக்கு மேல வந்து அந்த தர்காவிற்கு வந்து ஆடு அந்த கோ ஆடு வெட்டி அங்க வந்து சமைக்கிறதுக்கு வந்து உதவியாளராக இருந்தவர், வெட்டியை வந்து அந்த தோலெல்லாம் உரிக்கக்கூடிய நபர். அவரோட வம்சாவளியினர் இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வந்து பழனிசெல்வம் அப்படிங்கிறவர்லாம் அந்த உரிக்கிற வேலையில வந்து இருக்கிறாரு. அவர் நேரடியா போய் தீர்ப்பு சொல்றாரு, எவிடன்ஸ் எங்க, நேரடியா இதெல்லாம் வந்து ஏத்துக்க முடியாது, யாரோ சொல்றதெல்லாம் ஏத்துக்க முடியாது இப்படின்னு சொல்லி உண்மையாக நடந்த ஒரு விஷயத்தை, மக்கள் எல்லாரும் பேசிய விஷயத்தை இதை வந்து இல்லை என்று பொய்யாக பேசுகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இதே தான் வந்து பாபர் மசூதி விஷயத்தையும் நடந்துச்சு. நிறைய பேர் கேட்குறாங்க, என்ன பாபர் மசூதியும் திருப்பரங்குன்றத்தையும் ஏன் இணைக்கிறீங்கன்னா, ஆம், அயோத்தியில் நடந்ததுதான் இன்னைக்கு திருப்பரங்குன்றத்திலும் வந்து நடக்க இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அப்ப பாபர் மசூதியில என்ன நடந்துச்சு? அதாவது வந்து முந்நூறு வருடங்களுக்கு மேல வந்து மசூதி இருந்துச்சு. அதாவது ஆயிரத்தி ஐநூறுகள்லேயே வந்து பாபர் மசூதி கட்டப்பட்டது. அது வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ஐம்பத்தேழு வட இந்திய சிப்பாய் கழகம் அதையெல்லாம் தாண்டி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த மசூதி வந்து இருந்திருக்கு. அது மசூதி தான் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகள் வந்து ஏத்துக்கிறாங்க. அப்போ ஆயிரத்தி ஐநூறுல இருந்து அது இடிக்கப்படுறது வரைக்கும் அது மசூதி தான் அப்படின்னு ஏத்துக்கிட்ட நீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா, அங்க ஒரு முந்நூறு வருஷமா வந்து தொழுகையே நடக்கல, அதனால வந்து இந்த மசூதி வந்து இந்துக்களுக்கு வழங்கப்படுது இப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்பட்டமா, அதாவது இதுல ஒரு கேள்வி எழுப்ப வேண்டியது இருக்கு. ஒரு ஐநூறு வருஷமா இருக்கக்கூடிய மசூதியில எங்கேயாவது தொழுகை நடக்காம இருக்குமா? இது ஒரு சாதாரண கேள்வி. அதுவும் அந்த ஆயிரத்தி ஐநூறுல கட்டப்பட்ட பாபர் மசூதி வந்து பாத்தீங்கன்னா அவைத்துங்கிற ஒரு மாகாணத்துல தான் வந்து இருந்திருக்கு. அந்த அவைத்துங்கிற மாகாணத்தை ஆட்சி செஞ்சவர்கள் முஸ்லீம் மன்னர்கள். ஆயிரத்தி ஐநூறுல இருந்து பிரிட்டிஷ்காரன் கைப்பற்றுற வரைக்கும் ஆட்சி செஞ்சவங்க முஸ்லீம் மன்னர்கள். அந்த முந்நூறு ஆண்டுகள்லையும் எப்படி தொழுகை நடக்காம இருந்திருக்கும்? பாபர் கூட வந்து அந்த மசூதிக்கு வந்து பாத்தீங்கன்னா நிதி கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த நிதி கூட வந்து நீதிபதிகள் என்ன சொல்றாங்கன்னா, அது மசூதியோட பராமரிப்பு கொடுத்துருப்பாங்க, அதை வச்சுக்கிட்டு தொழுகை நடத்துறதுக்கு தொழுகை நடந்துச்சுன்னு சொல்ல முடியாது, தொழுகை நடந்ததுக்கு எந்த எவிடன்ஸ் இல்லை இப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அப்ப இது எவ்வளவு பெரிய மோசடி. இதே மோசடி தானே இன்னைக்கு திருப்பரங்குன்றத்திலே நடக்குது. உண்மையில் அந்த பாபர் மசூதி தீர்ப்பில் கூட இன்னொரு விஷயத்தையும் நீதிபதிகள் குறிப்பிடுறாங்க. அதாவது குழந்தை ராமர் சிலையை வந்து மசூதிகளை திட்டமிட்டு வந்து வச்சது வந்து தப்பு, அது மாதிரி வந்து மசூதி இடிச்சது தப்பு, அது அந்த எல்லாமே வந்து சட்டப்படி குற்றம் அப்படின்னு சொல்லி தீர்ப்புல சொல்றாங்க. அதெல்லாம் வந்து குற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய நீதிபதிகள் இறுதியா என்ன சொல்றாங்க, குற்றம் செஞ்ச அவர்களுக்கிடையே கோயில் கட்ட கோயிலை கட்டிக்கங்க அந்த இடத்துல அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுக்குறாங்க. இப்படி மோசடியாக வழங்கப்பட்ட தீர்ப்பு தான் பாபர் பாபர் மசூதி தீர்ப்பு. அதே போல் இங்கேயும் மோசடியாக இப்ப நடத்த நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. கண் முன்னாடி ஆதாரங்கள் இருந்தும் பல்வேறு எவிடன்ஸ், போட்டோ கூட வந்து பல்வேறு விஷயங்கள் இருக்குது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா எவிடன்ஸே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யாரோ சொல்றதை வச்சுக்கிட்டு நான் ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பட்டமா வந்து ஒரு மக்களுக்கு எதிரான ஒரு கருத்தை வந்து விதைக்கிறார் அப்படிங்கிறதான். அது மட்டும் இல்ல, இதை வந்து திருப்பரங்குன்றத்தை வந்து தென் கைலாயம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அங்க வந்து ஆடு கோழி பலியிடுறதுக்கான விஷயங்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா முந்நூறு மீட்டர் சரௌண்டிங்ல எங்கேயுமே இல்லை. இதன் மூலமா என்ன சொல்ல வர்றாருன்னா, ஆடு கோழி பலியிட பலியிட்ட அந்த வழிபாட்டு முறையில இல்லை அப்படின்னு சொல்லி நிறுவ வர்றாரு. ஆனா இன்னைக்கு கோவிலை சுற்றி உள்ள பல்வேறு பதினெட்டு குலதெய்வ வழிபாடு இருக்கு. கருப்புசாமி, ஐயனாரு, இன்னைக்கு முனியசாமி, பல்வேறு குலதெய்வ வழிபாடு பதினெட்டு கோயிலையும் வந்து பாத்தீங்கன்னா மலையை சுத்தி தான் இருக்கு. மலையை சுத்தி கிடா வெட்டு உண்டு.
இதே மாதிரி பல்வேறு மகால்கள்ல வந்து நீதிபதி சொல்றாங்க வந்து அங்க வந்து கறி எதுவுமே வந்து சமைக்கப்படுறது இல்ல, முந்நூறு மீட்டர் வந்து க எங்க கறி கடை இதெல்லாம் எதுவுமே இல்லை. ஆனா அதெல்லாம் இருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. அப்ப இதையெல்லாம் வந்து வெளிப்படையாகவே இதற்கு எதிராக பொய்யாக சொல்ல முடிகிறது என்றால் அப்ப இவர்களினுடைய நோக்கம் என்ன? அப்ப இந்து முன்னணி பிஜேபி கும்பலினுடைய நோக்கத்தை நிறைவேற்றும் வகையில வந்து அது தீர்மானத்தை நிறைவேற்றும் வகையில இன்னைக்கு வந்து இருக்கு அப்படிங்கிறது தான். அப்ப இதே விஷயத்தை இன்னைக்கு இந்து முன்னணி பிஜேபி கும்பல் அடுத்த கட்டமாக இன்னைக்கு இந்த நீதிமன்றம் அதிகார வர்க்கத்தின் மூலமாக எடுத்து கொண்டு போவதற்கான திட்டத்தை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் நம்ம தெள்ள தெளிவா வந்து புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. அப்ப இந்த இடத்துல வந்து இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது எப்படிப்பட்டது, எவ்வளவு வந்து மக்களிடம் ஒரு பிளவை ஏற்படுத்தக்கூடியது அப்படிங்கிறதை நாம் அம்பலப்படுத்த வேண்டியது இருக்கு. ஏன்னா இது ஒரு பாபர் மசூதி போல் அப்படின்னா ஏன் நம்ம ஏன் வந்து ஒப்பிட வேண்டியது இருக்கு அப்படின்னா, நாளைக்கு பாபர் மசூதி போல் இந்த வழக்கையும் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். பாபர் மசூதி என்ன நடந்துச்சு நமக்கு தெரியும். கிட்டத்தட்ட அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுகளுக்கு முன்னாடியும் பின்னாடியும் கிட்டத்தட்ட பல ஆயிரக்கணக்கான மக்களை படுகொலை செய்தார்கள், வன்முறையை விதைத்தார்கள், மக்களிடம் பிளவை ஏற்படுத்தினார்கள். அதனுடைய விளைவு மக்களினுடைய ஒற்றுமைகளுக்கையும் உரிமையையும் பறித்து இன்னைக்கு மக்களை நிர்கதியாக நிறுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்ப அதை தான் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னைக்கு மத தமிழ்நாட்டு மக்களினுடைய, மதுரை மக்களினுடைய மத நல்லிணக்க ஒற்றுமைக்கான மரபை ஒழித்து கட்டி, நம்மளுடைய வழிபாட்டு முறை ஆடு கோழி பலியிடுவதை வந்து ஒழித்து கட்டி, நம்மளோட உரிமையை பறித்து மக்களை ஒரு பிளவுபடுத்தக்கூடிய ஒரு வேலையை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. மக்களின் ரத்தம் குடித்து எப்படியாவது அதை வந்து மக்கள் ஒண்ணு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துவிட வேண்டும், இன்னொன்னு வந்து மக்கள் மத்தியிலேயே நம்ம செல்வாக்கடைய வேண்டும், மக்களை பிளவுபடுத்தும் அரசியலை வந்து நிலைநாட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கங்கணம் கட்டி கொண்டு வருகிறார்கள். நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறதான் கேள்வி. அப்ப நம்ம வந்து உண்மையில் நம் கண் முன்னாடி இப்படிதான் வந்து வழக்கு நக நகர்ந்துகிட்டு இருக்கு. அது பாபர் மசூதியை நோக்கி பாபர் மசூதி வழக்கு போல் இன்னைக்கு நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இதை நாம் தெள்ள தெளிவாக இந்த வழக்கின் மூலமாக புரிந்து கொள்ள முடிகிறது. இதை தான் நாம் மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தி இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி இந்து முன்னணி கும்பலின் சதித்திட்டத்தை நாம் முறியடிக்க வேண்டியது இருக்கு. அதற்காக தான் இந்த கருத்தரங்கம். இந்த கருத்தரங்கம் வந்து மதுரையில் வருகிற முப்பதாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு வந்து நீதிபதி கிருஷ்ணய்யர் மஹாலில் வந்து நடக்க இருக்கிறது. இந்த கருத்தரங்கத்தில் வந்து மூத்த வழக்கறிஞர் வந்து லஜபதி ராய் அவர்கள் பேச இருக்கிறார். எமது மக்கள் அதிகார கழகத்தின் மாநில செய்தி தொடர்பாளர் மருது அவர்கள் வந்து பேச இருக்கிறாங்க. இதுபோக பல்வேறு ஜனநாயக சக்திகளும் தோழர்களும் நண்பர்களும் இதில் வந்து கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இந்த கருத்தரங்கை நாம் வெற்றி பெடைய வெற்றியடைய செய்ய வேண்டும். அனைவரும் வந்து இதற்காக வந்து வரணும் அப்படிங்கிறது தான் எமது கோரிக்கையா இருக்கு. அந்த அடிப்படையில் நாம் இன்னொரு பாபர் மசூதியாக திருப்பரங்குன்றத்தை தமிழ்நாட்டை நாம் மாற்றுவதற்கு அனுமதிக்க கூடாது. இந்த இந்து முன்னணி பிஜேபி சங்கி கும்பலின் சதித்திட்டங்களை முறியடிக்க வேண்டும். மக்களினுடைய வழிபாட்டு உரிமைகளை, குறிப்பாக இன்னைக்கு ஆடு கோழி பலியிட்டு வணங்கக்கூடிய வழிபாட்டு உரிமைகளை எல்லாம் வந்து நிலைநாட்டப்படணும்.
அப்ப இந்த பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் ஒழித்து கட்டக்கூடிய பார்ப்பனிய கும்பலை நாம் வந்து அம்பலப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத வந்து மையமா வச்சுதான் இந்த கருத்தரங்கம் நடக்க இருக்கிறது. ஆகவே அனைவரும் வருகை தாருங்கள். நாம் மக்களிடம் கொண்டு சென்று இந்த பாசிச கும்பலுக்கு எதிராக, குறிப்பாக இவர்கள் நீதிமன்றத்தின் மூலமாக நகர்த்தி கொண்டு வரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நாம் முறியடிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு மூன்றாவது நீதிபதி அவர்கள் கிட்ட இந்த விசாரணை போயிருக்கு. நீதிமன்றம் இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பலுக்கும் இந்து முன்னணி சங்கி கும்பலுக்கும் ஆதரவாக பல்வேறு தீர்ப்புகள் சொல்லியிருக்கு அப்படிங்கிறதான் வரலாறு நாம் பார்க்க வேண்டியது இருக்கு. உண்மையில் நாம் ஒற்றுமையாக இருப்பது மக்களிடம் போய் செல்ல வேண்டியது இருக்கு. மக்களிடம் ஒற்றுமையுடன் ஒற்றுமையுடன் இருக்க வலியுறுத்தி மக்களை ஒன்று திரட்டி நாம் உரிமைகளை மீட்க வேண்டியது இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு எழுச்சியை கட்டியமைப்போம். அதற்காக தான் இந்த கருத்தரங்கம். வாருங்கள், நாம் ஒற்றுமையை மீட்டெடுப்போம். நன்றி, வணக்கம்.